இப்போ மந்திரங்களிலேயே தலையாய மந்திரம், முதல் முதலில் தோன்றிய மந்திரம் வந்து காயத்ரி மந்திரம். அந்த மந்திரத்தை இன்னைக்கு நீங்க சொல்லி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்னென்ன தேவையோ அனைத்தையும் பிரபஞ்ச சக்தி உடனுக்குடன் கொடுத்து கொண்டே இருக்கும் உங்களுக்கு. அது என்ன மந்திரம் அப்படின்னா, இன்னைக்கு பௌர்ணமி, ஆவணி அவிட்டம், இந்த பூணூல்லாம் போடுவாங்க. இன்னைக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த மந்திரம் கட்டாயம் இன்னைக்கு சொல்லணும் நீங்க. ஓம் பூர் புவஸ்வக தஸ்வ விதூர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரசோதயாத். இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை டிஸ்கிரிப்ஷன்ல நான் போடுறேன். இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்துமே வந்து சேரும். ஒரு ஒரு வீடுகளை திருமணங்கள் தாமதமாகும் பிள்ளைங்களுக்கு இந்த மந்திரம் சொல்லி தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க, உடனே திருமணம் விரைவில் கைகூடி வரும். அதே மாதிரி குழந்தை பேர் தாமதமானவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ண பண்ண அந்த காயத்ரி தேவியே உங்கள் குழந்தையா வந்து பிறப்பா. இது மாதிரி வீடு கட்ட முடியாதவங்க இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க, விரைவில் வீடு கட்டுற யோகம் கிடைக்கும். அது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறவங்க அந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ண பண்ண நல்ல இடத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். உடல் ஆரோக்கிய குறைபாடுனால எவ்வளவு பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணும் பொழுது உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதனால இந்த மந்திரத்தை இன்னைக்கு சொல்லுங்க. இது டிஸ்கிரிப்ஷன்லையும் பார்த்துக்கோங்க, பார்த்துக்கிட்டு கரெக்டா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்க வீட்டுக்கு வந்து சேரும். பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன்.